சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கு உங்களுடைய வெற்றியை உறுதி செய்ய வேண்டும். இப்போ இருந்தே நீங்கள் தயாராகிற பட்சத்தில் BEO எக்ஸாமை நம்ம எளிமையாக கிளியர் பண்ண முடியும். அதற்கான ஸ்ட்ராட்டஜி உருவாக்கி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ஒரு குரூப் கிரியேட் பண்ணி அதுக்கான ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் அதை பயன்படுத்தி கொண்டு இருப்பது மிக்க ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அந்த ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும் என்பதற்கான ஆன்லைன் தேர்வுகள் நம்ம என்ன செய்கிறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது வரைக்கும் மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், கொஷின் பேங்காக இருக்கட்டும், ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக இருக்கட்டும், 167 தேர்வுக்கான கால அட்டவணையாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம பிடிஎஃபாக உங்களுக்கு அங்கே கொடுத்துருக்கோம். ஸோ OMR உங்களுக்கு நம்ம கொரியரில் அனுப்பிடுறோம். ஸோ அந்த OMRஐ வந்து பார்த்திங்கன்னா வச்சு நீங்கள் டெஸ்ட் எழுதி ஆன்சரை ஓப்பன் பண்ணி அதை நீங்கள் செக் பண்ணிக்கிறக்கூடிய ஒரு ப்ராசஸ் நம்ம உருவாக்கியிருக்கோம், முற்றிலும் இலவசமாக. மொபைல் ஆப்ஸுக்கு மட்டும் நீங்கள் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டினா போதும், மற்றபடி டெஸ்ட்டோ மெட்டீரியலோ எதுக்குமே நீங்கள் பே பண்ண வேண்டியதில்லைன்னு சொல்லி நம்ம ஆசிரியர்களுக்கு இதை ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் தேர்வுகளை நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ அப்போ இதற்கு ஆசிரியர்கள் அடுத்து என்ன செய்யணும், அதுதான் மிக முக்கியமான தகவல். ஸோ அந்த ஆன்லைன் டெஸ்ட்டை எப்படி அட்டன் பண்ணணுங்கிறத நம்ம லைவாக இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். ஸோ அதற்கு முன்பாக இந்த குரூப் எதற்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், இந்த குரூப்பில் இருக்கிறவங்க அடுத்து என்ன பண்ணணும், இனிமே இணையக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுக்கான வழிமுறைகள் என்ன, எல்லாத்தையுமே முதல்ல நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த BEO exam சொல்லி எடுத்துக்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்புன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூஜி வித் பிஎட் இருந்தால் போதும். ஸோ இந்த தேர்வு நடைபெறுமான்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு, 50க்கும் மேற்பட்ட காலி பணியிடம் சொல்லியிருக்கிறாங்க. கடந்த முறை 2023லலாம் வெறும் 23 சீட்டு தான் இருந்துச்சு. இப்போ அப்படியே டபுள் மடங்கு கூடி இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த யூஜி வித் பிஎட்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அருமையான வாய்ப்பு இது. அது மட்டும் இல்லாமல் இதற்கான சிலபஸ் சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம காமனாக இப்போ குரூப் 2க்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருக்கேன், டிஎன்பிசிக்கு டெட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் தான், காமன் சப்ஜெக்ட் தான், பெரிய அளவில் கிடையாது. டிகிரி ஸ்டாண்டர்டில் நம்ம கொஞ்சம் என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் இந்த வாய்ப்பை நம்ம இப்போ இருந்தே பயன்படுத்திக்கிட்டோம்னா எளிமையாக அதற்கான வழிமுறைகள் என்ன, வெற்றி பெறுவதற்கான ஸ்ட்ராட்டஜி என்ன, அதை தான் நம்ம உருவாக்கி இங்கே கொடுக்குறோம். நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்களை வழிமுறைகளை அப்படியே நீங்கள் பயன்படுத்தினாலே போதும், எளிமையாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த குரூப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய குரூப் வந்து பார்த்தீங்கன்னா BEO exam 2025 free page சொல்லி இந்த குரூப்பானது உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். கிரியேட் பண்ணி இந்த ஃப்ரீ பேஜில் உங்களுக்கு study material, question bank, subject வைஸாக ஃபுல் மாடல் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது நவம்பருக்குள்ளே நீங்கள் இந்த போர்ஷனை முடிச்சாகணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் பகுதியில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டிஆர்பி ஒன் லைனர் கொஸ்டின் ஆன்சர்னு ஒரு ஃபோல்டருக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் ஒன் லைனர் ஃபுல்லாக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதை எப்போனாலும் நீங்கள் ஃப்ரீ டயத்தில் படிச்சுக்கலாம், ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது TRB BEO exam 167 test page. So இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின். இதற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் பாருங்க, TRB BEO exam study மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் இருக்குது. இதுக்கு இதில் 18 புத்தகத்தினுடைய பிடிஎஃப் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பிடிஎஃப்பை படித்து இந்த 167 தேர்வை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த 167 தேர்வை மெயினாக கிளிக் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கான டெஸ்ட்டு, சோசியலுக்கான டெஸ்ட்டு, சயின்ஸுக்கானது, மேக்ஸு, இங்கிலீஷ், தமிழ் சொல்லி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், ஒவ்வொரு ஃபோல்டராக 167 தேர்வு. இந்த நவம்பருக்குள்ள இந்த 167 தேர்வை நீங்கள் முடிக்கிறீங்க. இந்த 167 தேர்வும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கிய வரலாறு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்ல இருந்து நம்ம 167 தேர்வை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த 167 தேர்வையும் நீங்கள் நவம்பருக்குள்ளே முடிக்கிற பட்சத்தில் உங்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் நம்ம நினைச்சிரோம் ஆரம்பிக்கிறோம். அதில் இலவசமாகவே உங்களை நம்ம நினைச்சிரோம் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த 167 தேர்வு முடிக்கிறவங்கள. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப்பை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, ஸ்டடி மெட்டீரியலை ஓப்பன் பண்ணுறீங்க. ஓப்பன் பண்ணி மெட்டீரியலை படிக்கிறீங்க. இந்த 167 தேர்வை ஒர்க் அவுட் பண்ணுறீங்க. அதற்கு பின்பு உங்களுக்கு ஃபுல் மாடல் கொஷின், அதே மாதிரி கொஷின் பேங்க், இது உங்களுடைய ஃப்ரீ டைமில் நவம்பருக்கு பின்னாடி கூட நீங்கள் படிச்சுக்கலாம். ஆனால் மெயினாக இந்த நவம்பருக்குள்ளே நீங்கள் பார்க்க வேண்டிய கான்செப்ட் இந்த 167 தேர்வை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் உங்கள் கையில் இருக்கும். அடுத்து நம்ம டிகிரி ஸ்டாண்டர்டில் கொடுக்கும் பொழுது அதை நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் எக்ஸாமை எளிமையாக கிளியர் பண்ணலாம். இதுதான் இதற்கான ஸ்ட்ராட்டஜி. அதற்கு பிறகு நம்ம டிகிரி ஸ்டாண்டர்டுக்கான கொஷின் பேங்க் ஃபோல்டர் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி ஒன்லைனர் கொடுத்துருக்குறோம். ஸோ இது அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணும் பொழுது எக்ஸாம் வரைக்கும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்போ இந்த நவம்பருக்குள்ளே நீங்கள் படிக்க வேண்டிய கண்டென்ட்டை நான் ஆல்ரெடி உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துட்டேன். அதற்கு ஒவ்வொரு மாதமும் நீங்கள் என்னென்ன பாடம் படிக்கணும், தமிழை வந்து பார்த்தீங்கன்னா மேக்குள்ளே முடிக்க சொல்லியிருக்கிறேன். ஜூனில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், மேக்ஸு அப்படி ஒவ்வொரு ஃபோல்டரும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த டைம் டேபிள் கொடுத்துருக்குறோம்.
நவம்பர் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதின டெஸ்ட் கொஸ்டின்லாம் ஆன்சரை வெரிஃபை பண்ணி உங்களுடைய OMR அனுப்புகிற பட்சத்தில் நியூ பேஜில் நீங்கள் இலவசமாக ஆட் பண்ணுவீங்கங்கிற தகவலையும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மே முடிய போது ஒவ்வொரு நாளுமே உங்களை நான் மானிட்டர் பண்ணிகிட்ருக்கேன். என்ன பண்ணுறீங்க, அடுத்து உங்களுக்கு என்ன பண்ணணுங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இந்த கொஷினை நீங்கள் இப்போ ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸ்கூல் லெவலில் இருக்கக்கூடியது உங்கள் கையில் இருக்குது. அதை முடித்த பிறகு டிகிரி லெவலில் போக போகிறோம். இப்போ தமிழில் உங்களுக்கு 30 டெஸ்ட்டு கொடுத்துருந்தோம். 30 டெஸ்ட்டையும் முடிச்சிருப்பீங்க. ஏன்னா இப்போ மே முடிய போகுது. இந்த 30 டெஸ்ட்ல இருந்து உங்களுக்கு ஒரு 5 முழு மாதிரி தேர்வு நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த 5 முழு மாதிரி தேர்வு என்பது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் தேர்வாக உங்களுடைய ஃப்ரீ டைமில் நவம்பர் 30க்குள்ள 5 முறை இந்த தேர்வை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், எழுதிக்கிறக்கூடிய ஆப்ஷனோட இந்த டெஸ்ட்டை உங்களுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ நீங்கள் தமிழில் 30 தேர்வு முடிச்சிருந்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டை நீங்கள் எழுதுகிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஃபுல்லாயிரும். அடுத்து மேக்ஸ், அதுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட்டு. ஸோ இப்படி டெஸ்ட்டு ஆன்லைன் டெஸ்ட்டும் உங்களுக்கு உண்டு. OMRலேயே நீங்கள் தேர்வு எழுதும் பொழுது உங்களுக்கு அந்த கண்டென்ட் நவம்பருக்குள்ளே இந்த கண்டென்ட்டை முடிச்சாகணுங்கிறது என்னுடைய டார்கெட். அப்போ இந்த ஆன்லைன் தேர்வை எப்படி எழுதணும் சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் அனைவருமே இதற்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டி தான் நம்ம உள்ளே வந்திருப்போம். ஸோ கெட்டாத ஆசிரியர்கள் கெட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டினோன்னே உங்களுக்கு வந்து ஆப்ஸோட லிங்க்கு, அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு வீடியோ நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்கள் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுக்குற பட்சத்தில் இந்த குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். நீங்கள் மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா பேஜஸ் இருக்கும். அந்த பேஜஸை கிளிக் பண்ணிங்கன்னா TRB BEO exam, TRB BEO exam 2025 free page, சரியா? TRB BEO exam 2025 free page சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த பேஜை கிளிக் பண்ணீங்கன்னா மேலே ஓவர்வியூ அட்டண்டன்ஸ்னு ஒன் பை ஒன்னாக இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தள்ள தள்ள உங்களுக்கு டெஸ்ட்டுன்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து TRB BEO exam full model test 1 இப்போதைக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து 2, 3, 4, 5னு 5 டெஸ்ட் உங்களுக்கு வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா முடியக்கூடிய நாள் எது? 30 நவம்பர் 2025 இரவு 9:30க்கு, சரிங்களா? ஸோ அப்படிங்கிற இந்த டெஸ்ட்டை 5 டைம் நீங்கள் அதை ஆன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், டெஸ்ட்டுக்குள்ளே போயிடலாம். இதே மாதிரி 5 டைம் நீங்கள் இந்த டெஸ்ட்டை உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஆன்லைன் தேர்வாக ஒவ்வொரு கொஷினாக உங்களுக்கு வரும். ஏற்கனவே டிஆர்பியில் நம்ம எழுதின அனுபவம் இருக்கும். ஸோ அந்த மெத்தடில் இதை கொடுத்துருக்கோம். இதற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். இது ஆன்லைன் தேர்வாக, இது வந்து தமிழ் பாடத்திற்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
அது போக இப்போ இங்கே மேத்தமெட்டிக்ஸ் இந்த ஜூன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அதனுடைய எண்டில் மேக்ஸுக்கான கொஸ்டின்ஸ் அப்படியே ஒவ்வொன்றுக்கும் நம்ம 5 ஃபுல் மாடல் டெஸ்ட்டு இப்போதைக்கு நம்ம கொடுக்குறோம். ஏன்னா படித்திருக்கோம், OMR எழுதுகிறோம், ஒரு களைப்பு ஏற்பட்டுறக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட் வேணும்ன்ட்டு மைண்ட் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. அப்போ உங்களை டெய்லி மானிட்டர் பண்ணி அடுத்து என்ன பண்ணணுங்கிறத கொடுக்கணுங்கிற பட்சத்தில் இந்த BEO எக்ஸாமிற்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம ஆன்லைன் தேர்வாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். ஸோ இனியும் பிஇஓக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேங்கிறவங்க குழுவை தொடர்பு கொண்டு இணைஞ்சிக்கலாம். ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட உங்களுக்கு பிஇஓவாக இருக்கட்டும், டிஆர்பியாக இருக்கட்டும், டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், எல்லா டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃப்ரீ கோர்ஸ் நம்ம உருவாக்கி ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான வழிமுறையை உருவாக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.